இறையேசுவில் அன்பானவர்களே,
அன்பானவர்களே, அன்பானவர்களே,
தனகா திருநாள் கொண்டாடி இன்று இரண்டாவது வாரம் நாம் ஆரம்பிக்கின்ற போது திருக்காட்சி காலத்தினுடைய இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமையாகி இன்று திருச்சபை நம்மோடு கற்றுத்தருகின்ற ஒரு காரியம், ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், நான் உங்களை விட்டு பிரிந்து சென்றால் நீங்கள் பாவிகளாக மடிவீர்கள்.
ஆரம்பிக்கும் ஞாயிற்றுக்கிழமையாக இன்று ஒரு காரியம் இயேசு சொல்லுகிறார், நான் உங்களை சென்றால் பாவிகளாக மடிவீர்கள் மடிவீர்கள்.
நான் உங்களோடு இல்லை என்றால் நீங்கள் பாவிகளாகவே மடிவீர்கள்.
உங்களோடு இல்லை என்றால் பாவிகளாகவே மடிவீர்கள் மடிவீர்கள்.
நமது வாழ்க்கை விடுதலையாக அல்லது விண்ணகத்திற்கு ஏற்புடையதாக மாறுவது எவ்வாறு என்று கேட்டால் அது இயேசு கிறிஸ்து ஒருவரால் மட்டும்தான்.
நமது வாழ்க்கை விடுதலையாக அல்லது என்று கேட்டால் இயேசு ஒருவரால் மட்டும் ஒருவரால்
இயேசு கிறிஸ்து பூமிக்கு வர வேண்டியதுடைய தேவை எப்போது உருவெடுத்தது என்று கேட்டால் நாம் பாபிகளாக இருக்கிற போது மட்டும்தான்.
வர வேண்டிய தேவை என்று கேட்டால் பாவிகளாக இருக்கிற போது இருக்கிற போது இருக்கிற போது
இயேசு எதற்காக பூமிக்கு வந்தார், அது கடவுளுடைய மகன் எதற்கு பூமிக்கு வந்தார் என்று கேட்டால் பாபிகளை உயர்த்தி விண்ணகத்திற்கு ஏற்புடையவர்களாக ஆக்குவதற்கு, விண்ணகத்திற்குரியவர்களாக்குவதற்கு.
கடவுளுடைய மகன் என்று கேட்டால் பாவிகளை ஆக்குவதற்கு, உரியவர்களாக்குவதற்கு.
நமக்கு விவிலியத்தை தொடக்க நூலிலிருந்து வாசிக்கிற போது நாம் வாசிக்கின்ற காரியம் உண்டு. தொடக்க நூலில் ஆண்டவர் மனிதனை அல்லது படைப்பு அனைத்தையும் படைத்துவிட்டு ஏதேன் தோட்டத்தில், அதாவது ஏதேன் தோட்டம் என்று சொல்லுகிற போது நாம் இன்று சிந்திக்கின்ற விண்ணகம் என்று எடுத்துக்கொள்ளலாம்.
ஆண்டவர் என்று எடுத்துக்கொள்ளும் ஏதேன் தோட்டம் என்றால் விண்ணகம்.
ஏதேன் தோட்டம் என்றால் விண்ணகம். நாம் வாழ வேண்டிய அல்லது நாம் உரிமை பெயர் பெற்றவர்கள் எங்கு என்று கேட்டால் விண்ணகம்.
வாழ வேண்டியது கேட்டால் விண்ணகம்.
அதனால் தான் பவுலடியார் சொல்வார் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் மூன்றாம் அதிகாரம் இருபதாம் இறை வார்த்தையில், விண்ணகமே நமக்கு தாய்நாடு, விண்ணகமே நமக்கு தாய்நாடு.
விண்ணகமே
ஏனெனில் நாம் உரு பெற்றது அங்கே, வாழ அனுமதிக்கப்பட்டது அங்கே.
பெற்றது,
ஆனால் நமது தவறுகள் பாவங்கள் விண்ணகத்திலிருந்து நம்மை வெளியேற்றியது.
தவறுகள் பாவங்கள் நம்மை வெளியேற்றி ஆதாமும் ஏவாளும் பாவம் செய்தார்கள்.
நாம் பார்க்கிறோம், ஆதாமும் ஏவாளும் பாவம் செய்தார்கள். அது நமது முதல் பெற்றோர் பாவம் செய்தார்கள்.
முதல் பாவம் செய்தார்கள்.
அவருடைய பாவத்தின் விளைவாக அங்கிருந்து கடவுள் மனிதனை வெளியேற்றுகிறார்.
விளைவாக கடவுள் மனிதனை வெளியேற்றுகிறார்.
அவர்கள் திரும்ப அந்த வீட்டிற்குள் அல்லது சொந்த வீட்டிற்குள் நுழையாதபடி அந்த வீடை அடைத்து வைக்கிறார்.
அந்த
நமது வீட்டில் பிள்ளைங்க சில சேட்டை பண்ணி அல்லது கொஞ்சம் இளமை பருவத்துக்கு விடலை பருவத்துக்கு வந்து இளமை பருவத்தில் ஏறுற போது கொஞ்சம் தேவையில்லாத காரியங்கள் எல்லாம் காட்டும் போது அப்பா வீட்டில் இருந்து வெளியே விரட்டி கதவை பூட்டி வைக்கிறது போல, அல்லது அம்மா வீட்டில் இருந்து வெளியே விரட்டி கதவை பூட்டி வைக்கிறது போல.
வைக்கிறது போல
ஆனால் நமக்கு தெரியும், வீடை பூட்டி வைக்கிறது கொஞ்ச நேரத்துக்கான பனிஷ்மெண்ட், அப்படித்தானா?
பூட்டி வைக்கிறது
கொஞ்ச நேரத்துக்கான அவன் தப்பு பண்ணா அதுக்கான ஒரு தண்டனை அவனுக்கு கொடுப்போம் அப்படிங்கிறதுக்கு வேண்டி கோபத்தில் பண்ணக்கூடிய காரியம். இது மாதிரி தான் கடவுளும் எனது மக்கள் தவறு செய்துட்டாங்க, அதனால வீட்டை விட்டு வெளியேற்றிட்டு அங்க கதவை பூட்டி வச்சு உனக்கு இங்க இடம் இல்லை அப்படின்னு சொல்லி துரத்தி விடுறாரு.
பண்ணக்கூடிய காரியம். இது கடவுளும் வெளியே
ஆதாம் ஏவாளை துரத்தி விடுறாரு.
துரத்தி விடுற துரத்தி விடுற
ஆனா நல்ல அப்பாவுக்கு தெரியும், எனக்கு பிள்ளை வெளியே கிடந்தா பட்டினி கிடக்க வேண்டி வரும், அவனுக்கு சாப்பாட்டுக்கு வகை இருக்காது, அல்ல நான் தெரு பிள்ளைகளை போல திரிவான், அல்லது தவறான வழிக்கு போவான், அதனால அவனுக்கு திரும்ப அவனை வீட்டுக்குள்ள ஏற்றணுங்கிறது நல்ல அப்பாவுக்கு நல்ல அம்மாவுக்கு தெரியும். பிள்ளையை வெளியில விடுறது கொஞ்ச நேரம் தான்.
கொஞ்ச நேரம்
அதுபோல கடவுள் இங்கே செய்யக்கூடிய காரியம் உண்டு. அவனை வெளியேற்றி விட்டு கதவை அடைத்து வைத்தாலும் கடவுளுக்கு மனதுக்குள் வேதனை உண்டு. எனது பிள்ளையை நான் வெளியே துரத்தி விட்டேன், அவனை மீண்டும் திரும்ப கொண்டு வர வேண்டும். அவனை திரும்ப கொண்டு வர வேண்டும். ஆனால் அவன் தூயவனாக மாற வேண்டும், பாவம் களைந்தவனாக மாற வேண்டும், மாசு இல்லாதவனாக மாற வேண்டும், அழுக்கு இல்லாதவனாக மாற வேண்டும். அவனது மாசை, அவனது அழுக்கை, அவனது தீமையை மாற்றுவதற்காக கழுவப்பட வேண்டும், அவன் தூய்மைப்படுத்தப்பட வேண்டும். சாதாரண தண்ணியினால் தூய்மைப்படுத்தின அந்த அழுக்கு மாறாது. அதனால மகனை அனுப்பி கொண்டு அவரது இரத்தத்தினால் மனுஷன் மனிதனுடைய பாவத்தை கழுவி திரும்ப அந்த கதவை திறந்து வைக்கிறார்.
திறந்து
இன்று ஆண்டவர் நம்மோடு சொல்லித் தருவது இதுதான், என்னை என்னை விட்டு பிரிந்து உங்களால் நிலைவாழ்வை சொந்தமாக்க முடியாது, மாறாக நீங்கள் பாவிகளாகவே மடிவீர்கள்.
சொல்லித் தருவது என்னை என்னை விட்டு நிலைவாழ்வை சொந்தமாக்க
மரணம் என்பது இங்கு கடவுளிடமிருந்து பிரிந்து வாழ்கிற நிலை.
மரணம் என்பது வாழ்கிற நிலை.
ஒரு பிள்ளை குடும்பத்திலிருந்து பிரிந்து வாழ்கிற போது அவனுக்கு நாம் பார்க்கிற காணாமற் போன உவமையில் நாம் வாசிக்கின்ற லூக்கா நற்செய்தி பதினைந்தாம் அதிகாரத்தில் நாம் காண்கின்ற காரியம் உண்டு.
வாழ்கிற போது காண்கின்ற காரியம், காணாமற் போன வெளியே
காணாமற் போன மகன் தந்தையிடமிருந்து வெளியே போனால் சுதந்திரமாக இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம் என்று நினைத்து வெளியேறுகின்றான். ஆனால் அவன் பாதாளத்தில் விழுந்த பிறகு, அதாவது பன்றிக்கூட்டில் விழுந்த பிறகு, உண்ண உணவுக்கு ஒன்றும் இல்லை, கூட ஏன்னு கேட்கறதுக்கு யாரும் இல்லை, உனக்கு நீ சாப்பிட்டியான்னு கேட்கறதுக்கு யாரும் இல்லை, தூங்குனியான்னு கேட்கறதுக்கு யாரும் இல்லை, உனக்கு உடம்பு சரியா இருக்கா, நல்லா இருக்குதியா, சந்தோஷமா இருக்குதியான்னு கேட்கறதுக்கு யாரும் இல்லாம ஒண்ணுமே இல்லாத ஒரு வறட்சியான இடத்திற்கு போன பிறகுதான் எனக்கு அப்பா வீடு எப்படி சொர்க்கமா இருந்ததுங்கிறத புரிஞ்சுக்கிட்டான்.
வெளியேறுகிறான். ஆனால் அவன் ஆனால் விழுந்த பிறகு, அதாவது விழுந்த பிறகு யாரும் இல்லாம ஒண்ணுமே இல்லாத இருந்தது.
இது மாதிரி தான் நம்ம வீட்டில இருந்து பிள்ளைங்க சில நேரத்துங்களை போகும்போது வெளியேறி பலவிதமான அலைச்சல்ல போய் விழுந்தா இதுதான் நடக்கும்.
இதுதான் நடக்கும்.
இந்த கடவுள் மக்கள் இப்படி தான் போவாங்க, அங்கிருந்து கஷ்டப்படுவாங்க, அதனால திருப்பி கொண்டு வரணும், அவங்க சந்தோஷத்துக்கு வரணும்.
இந்த கடவுள் தான் போவாங்க, கஷ்டப்படுவாங்க, சந்தோஷத்துக்கு அதுக்காக தான் ஆண்டவர் இயேசு
அதுக்காக தான் மகன் என்றது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பூமிக்கு வந்தார். மீண்டும் ஆண்டவர் சொல்லக்கூடிய காரியம் ஒன்று, நான் தனியாக ஒன்றும் செய்யலை, இது நான் எனக்கு விருப்பத்தினால், எனக்கு நான் தனிப்பட்ட விருப்பத்தினால் இங்கே வரல, என் தந்தையின் விருப்பப்படியாக வந்திருக்கிறது, என் தந்தையாக இங்கே அனுப்பி இருக்கிறது.
காரியம் தனியா ஒண்ணு செய்யும். நான் இங்க வரல, இப்படியாக வந்திருக்கிறேன். தந்தையாக இங்க அனுப்பி
உங்களை மீண்டும் கூட்டிக் கொண்டு போகணுங்கிறது எனக்கு அப்பாக்கு விருப்பம். எனக்கு அப்பாவாக உங்கள்கிட்ட என்னை அனுப்பினது உங்களை மீண்டும் சொர்க்கத்துக்கு கூட்டிக் கொண்டு போகணும்னு, உங்க வாழ்க்கையில மீண்டும் சந்தோஷத்தை தரணும்னு, உனக்கு வாழ்க்கையில மீண்டும் நிம்மதியை தரணும்னு, உனக்கு வாழ்க்கையில கவலைகளை போக்கணும்னு, உன் நோய்களை போக்கணும்னு எனக்கு அப்பாவுக்கு விருப்பம் உண்டு, எனக்கு விருப்பம் உண்டு.
என்ன உங்களை
அதுக்காக தான் நான் உன்கிட்ட வந்திருக்கேன். நீ என் கூட இரு, உனக்கு நோய்களையும் உன் கவலைகளையும் உன் வேதனைகளையும் உன் நோய்களையும் உன் பாவங்களை எல்லாம் நான் கழுவி தூய்மைப்படுத்தி உன்னை நான் சொந்தமாக்கிக் கொள்கிறேன் அப்படிங்கிறார் ஆண்டவர்.
அப்படிங்கிறார்.
அன்பானவர்களே, இன்றைய நற்செய்தி நம்மோடு சொல்லித் தருவது இதுதான்.
சொல்லி தருவது ஆண்டவரோடு இருக்கு.
நாம் ஆண்டவரோடு இருக்கணும், எந்த நேரத்திலையும் ஆண்டவரோடு இருக்கணும்.
ஆண்டவரோடு நேரத்திலே ஆண்டவர் தவறு
தவறு செய்தோமா அப்பதான் அன்பானவர்களே ஆண்டவர் அதிகமாக நம்மளை அன்பு செய்கிறார்.
நம்மளை அன்பு செய்வார்.
பவுல் சொல்லக்கூடியாரு, எங்க பாவம் அதிகரித்ததோ அங்கு அருள் அதை விட அதிகமாக அதிகரித்தது.
அதிகமாக
எங்கு பாவம் மிகுதியாக இருந்ததோ அங்கு அதை விட அதிகமாக அருள் பொங்கி வழிந்தது. காரணம், பாவம் அதிகம் இருக்கிற இடத்துல கூடுதலாக கழுவப்பட வேண்டிய தேவை உண்டு.
தேவை உண்டு.
அதனால தான் ஆண்டவர் சொல்லுவார், நான் பாவிகளை தேடி வந்திருக்கிறேன், நீதிமான்களை அல்ல நான் தேடி வந்தது, பாவிகளை தேடி வந்தேன்.
ஆண்டவர் சொல்வார், பாவிகளை தேடி வந்தேன்,
நோயற்றவர்க்கு அல்ல, நோயுற்றவர்க்கு தான் மருத்துவர் தேவை.
மருத்துவர் தேவை.
அதனால தான் யோவான் இதெல்லாம் கண்ட யோவான் சொல்லக்கூடிய காரியம் உண்டு. ஒன்று யோவான் ஒன்றாம் அதிகாரம் எட்டு முதல் பத்து வரை இறை வார்த்தைகளில் நாம் காண்கின்றோம். யோவான் சொல்லுவார், நான் பாவம் செய்யவில்லை என்றால் நான் என்னையே ஏமாற்றிக் கொள்கிறேன், என்னிடம் உண்மை இல்லை.
யோவான் சொல்லுவார்,
ஆனால் நான் பாவி என்று ஏற்றுக்கொள்கிற போது அவர் எனது பாவங்களை எல்லாம் கழுவி என்னை அவருக்கு சொந்தமாக ஏற்றுக்கொள்வார்.
ஏற்றுக்கொள்வார்.
ஆகிய அன்பானவர்களே, இன்று இந்த நாள் நமது வாழ்க்கையை நம்ம சிந்தித்து பார்க்க வேண்டியது ஒரே ஒரு காரியத்துல தான்.
ஒரே ஒரு காரியத்தில் ஆண்டவரோடு இருக்கிறார், இயேசுவோடு இருக்கிறார்.
நான் என் ஆண்டவரோடு இருக்கிறேனா, என் இயேசுவோடு இருக்கிறேனா?
அவர் சொல்கிறார், என்னை விட்டு பிரிந்து உங்களால் வாழ முடியாது.
வாழ
என்னிடமிருந்து அகன்று போகிற போதெல்லாம் நீங்கள் பாவத்திலிருந்து பாவத்தினால் மரணத்திற்கு செல்கிறீர்கள் என்று.
செல்கிறீர்கள் என்று
அன்பானவர்களே, நாம் தவறு செய்கிற போது அல்லது வலுவிழந்து போகிற போது, சோர்ந்து போகிற போது, நாம் வாழ்க்கையில பிரச்சனைகளை சந்திக்கிற போது நாம் தேட வேண்டியது ஒரே ஒருவர் தான், என் ஆண்டவரோடு இருக்க வேண்டும், என் இயேசுவோடு இருக்க வேண்டும்.
தவறு செய்கிற போது, இழந்து போகிற போது, சோர்ந்து போகிற போது, சந்திக்கிற போது தேட வேண்டும். இயேசுவோடு இருக்க இருக்கின்ற ஒரு ஆசீர்வாதம் எனக்கு
அவரோடு இணைந்து இருக்கின்ற ஒரு ஆசீர்வாதம் எனக்கு வேண்டும். எந்த நாள் அன்பானவர்களே, இயேசுவோடு சேர்ந்திருப்பதற்காக முயற்சிப்போம்.
சேர்ந்திருப்பதற்காக தவறுகள் அதிகம் எவ்வளவுதான் நாம் குறைவுடையவர்களாக
எத்தனையோ தவறுகள் அதிகரித்தாலும், எவ்வளவுதான் நாம் குறைவுகளுடையவர்களாக இருந்தாலும் ஆண்டவர் அதை பார்ப்பதல்ல, மாறாக உன் மனதுக்குள் என் ஆண்டவரை காண வேண்டும், என் ஆண்டவரை தேட வேண்டும் என்ற ஏக்கம் எனக்குள் இருக்கிறதா என்பதை ஏ ஆண்டவர் எதிர்பார்க்கிறார்.
ஆண்டவரை இருக்கிறதா எதிர்பார்க்கிறார்.
உன் மனதுக்குள் ஒரு வேண்டுதல் இருக்கிறதா, ஒரு ஆசை இருக்கிறதா, அவரோடு இணைய வேண்டும் என்ற ஆசை இருக்கிறதா, அதை மட்டும் தான் ஆண்டவர் விரும்புகிறார்.
ஆண்டவர் விரும்புகிறார்.
சக்கேயு வாழ்க்கையில் விரும்பினார் என் ஆண்டவரை பார்க்க வேண்டும் என்று. அவனது வாழ்க்கையில் விடுதலை கிடைத்தது.
விடுதலை கிடைக்கும்.
பாபினியான பெண் ஆண்டவருடைய பாதத்தை கழுவ வருகின்ற போது அவளுக்கு தெரியும் நான் பாவி என்பது. ஆனால் என் ஆண்டவருடைய பாதத்தை கழுவினால் அவர் என்னை தூய்மைப்படுத்துவார் என்ற எண்ணம் இருந்தபோது அவள் தூய்மைப்படுத்தப்பட்டாள்.
எண்ணம் இருந்தபோது அவள் தூய்மைப்படுத்த
பன்னிரண்டு ஆண்டுகளாக இரத்தப்போக்குடைய பெண் அவருடைய ஆடையின் விளிம்பை தொட்டால் போது மாறுவேன் என்ற நம்பிக்கை அவளுக்குள் இருந்ததால் அவள் தொட்டால் அவளுடைய வாழ்வு மாறியது. நமது வாழ்க்கையிலும் நான் எவ்வளவுதான் அடிப்பட்ட நிலையில் இருந்தாலும், எவ்வளவுதான் தாழ்ந்த நிலையில் இருந்தாலும், இந்த உலகத்தில் உள்ளவர்கள் எல்லாம் என்னை இழிவாக நினைத்திருந்தாலும், நான் எவ்வளவு இழிந்தவனாக எனக்கே தோன்றினாலும் என் ஆண்டவரோடு இணைந்திருக்கிற போது நான் பெரியவனாக மாறுகிறேன்.
எனக்கே தோன்றினாலும்
ஆகையால் ஆண்டவரோடு இணைந்திருக்கின்ற வரம் கேட்போம். ஆண்டவரை தேடுகின்றவர்களாக எல்லா நாளிலும், காலை முதல் மாலை வரை, படுக்கிற போதும் எழும்புகிற போதும், எல்லா நேரங்களிலும் நாம் செய்கின்ற வேலைகளில் எல்லாம் ஆண்டவரை தேடுகின்றவர்களாக, ஆண்டவருடைய நாமத்தை உள்ளிலே உச்சரிக்கின்றவர்களாக இருப்போம்.
எல்லா காலை மாலை
இறைவன் நம்மை ஆசீர்வதிப்பாராக.
ஆசீர்வதிப்பாராக.